ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த பயணத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது இடையில யாராவது வந்தாங்கன்னு சொன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியுமா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபாரத்திற்காக வேண்டி அடிக்கடி மதீனாவுக்கும் பல பகுதிகளுக்கும் வந்து போயிட்டு இருக்கிறதுனால அபூபக்கர் வந்து ரொம்ப பிரபல்யமான ஒரு ஆளு, முகம் தெரிஞ்ச ஒரு ஆளு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அன்னைக்குள்ள சூழ்நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் எல்லாருக்கும் நல்லா பிரபல்யமான ஆளா இருந்தாங்க. அவர் ஒரு வியாபாரியா இருந்த காரணத்தினால. அப்ப மதீனாவில இருந்து பலரும் எதிராக வருவாங்க. வந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருமே தெரியாது. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க, இது யாரு, யாரை கூட்டு போறீங்க, உங்க கூட வர்றது யாரு என்று கேட்கும் பொழுதெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொல்லுவாங்களாம். வழிகாட்டிக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. அதாவது வழிகாட்டினா வழி துணைக்காக கூட்டிட்டு போறதுன்ற அர்த்தத்தையும் வச்சுக்கலாம். வழிகாட்டினா உண்மையில மார்க்கத்துக்கு அந்த தீனுக்கு நல்லது கெட்டதுக்கு வழிகாட்டி இறை தூதர் அப்படிங்கிற அர்த்தத்திலையும் வச்சுக்கலாம். ரெண்டு அர்த்தம் வர்ற மாதிரியான வார்த்தைகளை சொல்லியே ஒரு யார்ட்டையும் உண்மையை சொல்லிடாம சமாளிச்சிருக்கிறாங்க. போகும்போது இடையில விஷயத்தை உளறிட கூடாதுல. போகும்போது யாராவது எதிர வந்து கேட்டாங்கன்னா, என்ன உங்களுக்கு என்ன விஷயம், இவர் சும்மா துணை ஒரு வழித்துணை கூட்டு போறேன் சும்மா வழிகாட்டியாக அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்லியே போய்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திச்சு மதீனாவை நெருங்கிடுறாங்க. இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பொறுத்த வரைக்கும் அவர்களை பற்றி ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்களுடைய மனைவி அஸ்மா, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு மகளை கல்யாணம் பண்ணவர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு மகள் ஆயிஷா நாயகி, இன்னொரு மகள் அஸ்மா. இந்த அஸ்மாங்கிறவங்கள ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மணம் முடிச்சிருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மருமகன் இவங்க ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்களும் மக்காவை சேர்ந்தவங்க தான். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவை சேர்ந்தவங்க தான். இவங்க எப்படி மதீனாவுடைய மதீனாவிலிருந்து எப்படி எதிர்கொண்டு வருவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆரம்பத்திலே ஹிஜ்ரத் செஞ்சு வந்து முன்னாடி வந்துட்டாங்க மதீனாவுக்கு. அங்க தொல்லை தாங்காம இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் போக சொன்னாங்கல்ல, போறவங்க எல்லாம் மதீனாவுக்கு போயிருங்கன்னு சொன்ன உடனே ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை அழைத்து கொண்டு அவரு ஹிஜ்ரத் பண்ணி முன்னாடியே மதீனாவுக்கு வந்துட்டாரு. வந்து அங்கிருந்து தான் வியாபாரத்துக்கு போயிட்டு வர்றாரு. மதீனாவுல வந்து குடும்பத்தை எல்லாம் வச்சுட்டு வியாபாரத்துக்கு போயிட்டு வர்றாரு. அதுல இவரு இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்காவில இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி வந்தாங்களே ஹிஜ்ரத் பண்ணி, அவங்களும் மதீனாவுல வந்து தங்கி இருக்கல. ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டது மதீனாவா இருந்தாலும் மதீனாவுடைய புறநகர் பகுதி, ஒரு ஊருன்னா அவுட்டர் இருக்கும்ல, ஏன்னா ஊருக்குள்ளே இடம் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த சமத்துவத்தை உண்டாக்குற வரைக்கும் போனவங்க வந்து ஊருக்குள்ள போய் தங்க முடியாது, ஊருக்கு வெளியில தான் தங்கிக்கிடுவாங்க. ஏன்னா ஊருக்குள்ள கரெக்டா இருக்கும், வீடு வாசல்லாம் கரெக்டா இருக்கும். திரும்பி 100 பேர் வந்தாங்கன்னா ஏதோ ஓரந்த இடத்துல குடிசையை போட்டு தங்கிக்கிடலாம். அப்படிதான் இடங்கள் கிடைக்கும். அந்த அடிப்படையில ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி ஹிஜ்ரத் பண்ணி வந்தவங்க எல்லாம் மதீனாவில இருந்து 2 மைல் தொலைவுல இருக்கக்கூடிய குபா என்ற இடத்துல, குபான்னு ஒரு இடம் இருக்கு, முக்கியமான பிரசித்தி பெற்ற இடம். இன்னைக்கும் கூட ஹஜ்ஜுக்கு போறவங்க அந்த குபாவுல உள்ள ஒரு பள்ளிவாசல போய் பார்க்காம இருக்க மாட்டாங்க. அந்த குபா என்ற இடத்தில் தான் இந்த ஹிஜ்ரத் பண்ணி போனவங்க எல்லாம் தங்குறாங்க. அது மதீனாவை சேர்ந்தது இல்லை. அப்ப இப்ப மதீனா தான் பெரிய ஊரா போச்சே, இவ குபாவையும் தாண்டி மதீனாவுக்குள்ள ஓடியாந்துருச்சு. அன்றைக்கு உள்ள அமைப்புல வந்து அது வேற ஊரு, இது வேற ஊரு. குபாங்கிறது வேற ஊரு, மதீனாங்கிறது ஒரு வேற ஊரு. ரெண்டுக்கும் 2 மைல் இடைவெளி இருக்குது. மதீனாவுக்கு 2 மைலுக்கு முன்னாடியே குபா என்ற பகுதி இருக்கிறது. அந்த பகுதியில தான் இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மனைவி ஆரம்பத்தில் ஹிஜ்ரத் பண்ணி வந்தாங்களே அவங்க எல்லாரும் தங்கி இருக்கிறாங்க. அங்கதான் இடம் இருக்குது. ஏதோ அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி குடிசை குடிசை போட்டுக்கிட்டு அப்படி தங்கி இருக்கிறாங்க. ஊருக்கு உள்ள மதீனா உள்ள யாரும் போகல. இதுதான் அன்னைக்கு உள்ள நிலைமை. அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு தான் அங்க போய் ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டு வாழ்க்கை செலவுக்காக வேண்டி வியாபாரம் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி வியாபார கூட்டத்தோட புறப்பட்டு போய் ஷாமுல வியாபாரம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வியாபாரம் பண்ணிட்டு திரும்பி வர்றாரு. வரும்பொழுது அவரோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைஞ்சுக்கிறாங்க. அப்ப ஜுபைர் எப்படி மதீனாவை நோக்கி போவார்னு ஒரு சந்தேகம் வரும்ல, அதுக்காக சொல்றேன். ஜுபைர் வந்து மக்காவாசி, அவர் அன்சாரியை சேர்ந்தவர் இல்லை, உதவியாளர்கள் உள்ளவர் இல்லை, அவர் ஹிஜ்ரத் செஞ்சு போனவர். அந்த அடிப்படையில தான் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க. பார்த்த உடனே எல்லாருமா சேர்ந்து மதீனாவை நெருங்கிடுறாங்க. நெருங்குனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க வர்றாங்கிற News வந்து மதீனாவுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ரசூலுல்லாஹ் வர்றாங்க, ரசூலுல்லாஹ் வர்றாங்க, ரசூலுல்லாஹ் வர்றாங்கன்னு அந்த செய்தி பரவிருச்சு. தினசரி காலையில வந்து மக்கள் எல்லாம் ஊருக்கு வெளியே வந்து நின்று கொண்டு காத்துக்கிட்டே இருப்பாங்களாம். தினசரி வருவாங்களாம். குல்ல யோமின், ஒவ்வொரு நாளும், குல்ல கதாத்தி, ஒவ்வொரு நாள் காலையிலும் மதீனா வாசிகள் எல்லாம் இங்க வந்து காத்துக்கிட்டே இருப்பாங்க.
வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்களா வர்றாங்களான்னு நல்ல உச்சி வெயில் வந்து வெயில்ல நிக்க முடியாத நேரம் வரும்ல, அது வரைக்கும் காத்து இருந்து போயிருவாங்க. சரி இனிமே நிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்ப ரொம்ப நேரம் வந்து காத்து கொண்டிருந்து 1 மணி 2 மணி 12:30 மணி இந்த மாதிரியான உச்சி வெயில் அதிகமாகி போய் தாங்க முடியாத நேரத்தில் அவங்க எல்லாம் திரும்பி போற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை அங்க பரவலா பேசப்பட்டிருக்கு. கிட்ட நெருங்கின ஒரு தகவல் போய் சேர்ந்த உடனே இந்த வந்துருவாங்க, அந்த வந்துகிட்டு இருக்காங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்து சேர்ந்துகிட்டே இருக்குது. அப்ப இப்படி இருந்து கொண்டிருந்த நேரத்துல ஒரு நாள் ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர், யூத மதத்தை சேர்ந்தவர், அவர் தன்னுடைய வீட்டினுடைய அந்த மோட்டுல ஏறி ஏதோ ஒரு வேலைக்காக அவர் ஏறுறாரு. ஏறி பார்க்கும் பொழுது வெகு தொலைவுல ஒரு கூட்டம் வர்றது தெரியுது. எப்படி தெரியும்? கூட்டம் வந்தா அப்படி புழுதி பறக்கும், ஓப்பன் பிளேஸ், திறந்த வெளியா இருக்குன்னு வைங்களேன். மேல ஏறி பார்க்கும் பொழுது பாலைவனத்திலிருந்து வர்றாங்க. ஒட்டகம் குதிரை எல்லாம் பிரயாண காலை கிளப்பி தூசி அடிச்சு விடும். அடிச்சு விட்டா அப்படி தூசி பறந்து அப்படியே ஒரு மண்டலமா தெரியுது, ஒரு கும்பல் வர்றது தெரியுது. இவர் அந்த யகூதிக்கு ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. இதை பார்த்துட்டு வந்து ஊரு பூரா ஓடுறாரு. நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்க, வருது டீம் வர்றாங்க, கூட்டம் வருது அப்படின்னு சொல்ற முகம்லாம் தெரியல. வெகு தொலைவுல திறந்த வெளியில அந்த புழுதி படக்கிறத வச்சு வெள்ளையா தெரியறத வைத்துக் கொண்டு அவர் ஓடோடி வந்து என்ன செய்யறாரு, ஊரு முழுவதும் ஒரு யூதர் தான் இந்த செய்தியை கொண்டு வர்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வெள்ளையா தெரியுது, காணல் நீர் தெரியுது. அதை தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டம் வர்றது தெரியுது. அப்புறம் மாஷர அரபு கூட்டமே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய தலைவர் வருகிறார் வருகிறார்னு சொல்லி சொன்ன உடனே முஸ்லீம்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, அங்கதான் முஸ்லீம்கள் நிறைய உண்டாயிருக்காங்கல்ல, எல்லாம் வேகமா ஓடி வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அங்க வந்து வழிமறிச்சு என்ன செய்யணும், வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வர்றாங்க. வந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த மதீனாவாசிகள் எல்லாம் எங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு வரல, அதுக்கு முன்னாடி இப்படி கிராஸ்ல விட்டு அந்த குபாவுக்கு வந்துடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு நெருங்கும் போது இவங்க இந்த இடத்துல காத்துட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், இப்படி ஒரு கிளை பாதை கொஞ்சம் தள்ளி போனா குபா வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, இப்படி நேர மதீனாவுக்கு வராம அங்கிருந்து வலதுபுறமாக செல்ற ஒரு பாதையில் நுழைந்து அந்த குபா என்ற இடத்துக்கு பனு அம்ரு என்ற கோத்திரத்தார் தங்கி இருக்கிற பகுதியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திரும்பிடுறாங்க. நேர மதீனாவுக்கு போகல. ஏன் அங்க போனாங்கிறதுக்கு உங்களுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏன் அங்க போனாங்கன்னா, ஜுபைருக்கு அங்கதான் வீடு இருக்குது, கூட்டிட்டு போறாருல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மதீனாவாசிகள் காத்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நேர மதீனாவுக்கு போகாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, மதீனாவுல இருந்து